சாத்தூர் ரயில் நிலையத்தை ஆய்வு செய்வதற்காக ரயில்வே அதிகாரிகளோடு வந்திருந்தோம். ரயில்வே சாத்தூர் ரயில் நிலையத்தை பொறுத்த மட்டும் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் மிக முக்கியமான ரயில் நிலையங்களிலே ஒன்று. அதுவும் இந்த வழியாக செல்கின்ற ரயில்களுடைய எண்ணிக்கை அதிகம். இங்கே இருந்த மிக முக்கியமான பிரச்சனைகளில் ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக பார்க்கும்போது இந்த ஸ்டேஷனுடைய வளர்ச்சியை பொறுத்த மட்டும் அந்த இந்த ஸ்டேஷன் வளர்ச்சியை வளர்ச்சியை பொறுத்த மட்டும் அதுக்குள்ள பிரச்சனைகளை பற்றி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மற்றும் மற்ற பொது சமூக சேவர்களோடு கூட்டம் நடத்தலாம். அவர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கைகளாக இருந்த அஞ்சு அஞ்சு ட்ரெயின் நிற்க வேண்டியது, ட்ரெயினில் நின்றுக்கிட்டு இருந்த, அதாவது பாட்டுக்கு கோவிடுக்கு முன்னாடி நின்று சென்ற ட்ரெயின்கள் இங்கு நிற்பதில்லை. முக்கியமாக செந்தூர் எக்ஸ்பிரஸ், கன்னியாகுமரி சென்னை எக்ஸ்பிரஸ், கோயம்புத்தூருக்கான எக்ஸ்பிரஸ், தாதர் ஸ்பெஷல், அதே போல் ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் செங்கோட்டை அந்த ட்ரெயின், இந்த அஞ்சு ட்ரெயினும் எலெக்ஷன் இதுக்கு முன்னாடி நின்றது, கோவிடுக்கு முன்னாடி, கோவிடுக்கு அப்புறம் நிறுத்திட்டாங்க. இதை பற்றி ரயில்வே அதிகாரிகளிடமும் கேட்டிருக்கிறேன். ரயில்வே அமைச்சரையும் சந்தித்து இதற்காக முறையிடுவேன். ரயில்வே அமைச்சரிடம் இது நியாயமில்லாத மாற்றம், இது நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக போராட தேவைப்பட்டால் சாத்தூரிலே இந்த ட்ரெயின்கள் நிற்பதற்காக போராடவும் செய்வோம். ரைட்டா?
ஆனால் அந்த கரூர் சம்பவத்தில் நீங்கள் உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐ அமைச்சிருக்கிறாங்க. அந்த சிபிஐயை கண்காணிக்கிறதுக்கு எஸ்ஐடியும் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது ஆக்சுவலாக தமிழ்நாடு அரசு வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்த நிலையில இப்போ உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு சிபிஐ விசாரணை வந்தது வந்து தமிழ்நாட்டோட அரசுக்கு இது வந்து ஒரு தோல்வியா நினைக்கிறீங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை யாரும் நாங்கள் வந்து அதை பற்றி எதுவும் கேள்வி கேட்பதற்கு இல்லை. உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம். உச்சநீதிமன்ற தீர்ப்பை எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு குடிமகனாக இருந்தாலும் சரி ஏற்றுக்கொள்ள வேண்டும். உயர்நீதிமன்ற தீர்ப்பை எப்படி ஏற்றுக்கொண்டோமோ அதை போலவே உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நம்ம அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான், சிபிஐ என்பது திரு அமித்ஷா அவர்களுடைய கைகளில் இருக்கின்ற ஒரு அமைப்பு. அந்த அமித்ஷா அவர்களுடைய கையிலிருந்து ஒரு நேர்மையான விசாரணை நடத்த முடியுமா என்பதுதான் சந்தேகமான விஷயம் எங்களுக்கு. எங்களுடைய கேள்வியெல்லாம் சிபிஐ நோக்கி தான். சிபிஐ பொறுத்த மட்டும் அமித்ஷா அவர்களுடைய கண்ட்ரோலில் இருக்க ஒரு அமைப்பு நேர்மையான உண்மையான வேகமான ஒரு தீ ஒரு தீர்வை கொடுக்குமா என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சமீபத்தில் நடந்த சி சிபிஐ சிபிஐ கைக்கு போன திருவாடானை திருப்புவனம் அஜித்குமார் அவர்களுடைய மரணம், அது என்னாச்சுன்னு இப்போ யாருக்காவது பத்திரிகையாளர் கேட்டீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா வேற கதை சொல்லிக்கிட்டு இருக்கும். சிபிஐ சிபிஐக்கு சிபிஐகிட்ட ஸ்ட்ரென்த் கிடையாது. சிபிஐட்ட ஸ்ட்ரென்த் இல்லாதனால தான் சிபிஐனால சால்வ் பண்ண முடியாத கேசஸ் கூடிக்கிட்டே போகுது. அதுதான் பிரச்சனையை ஒழிய நீதி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது எங்களை பொறுத்த மட்டும் இல்லை, அதை பற்றி நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் செய்கிறோமே ஒழிய அதை பற்றி எதுவும் த கருத்து சொல்ல விரும்புகிறோம்.
இல்ல, அவங்க விசாரணையை கண்காணிக்கிறதுக்கு தான் எஸ்ஐடி போட்டிருக்கிறாங்க. உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி தலைமையில மூன்று பேர் குழு கொண்ட குழு. அந்த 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 எஸ்ஐடி வந்து வந்து சிபிஐ வந்து அறிக்கையை தாக்கல் செய்யணும். மாசத்துக்கு ஒரு தடவையோ வாரத்துக்கு ஒரு தடவையோ தாக்கல் பண்ணணும். அதை வந்து அவங்க வந்து அதை கண்காணிப்பாங்கன்னு சொல்லிக்கிறாங்க.
அந்த எஸ்ஐடி பார்ப்போம். அந்த எஸ்ஐடி ஃபார்ம் ஆகட்டும். ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸை பிக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் நீதிபதி, உச்சநீதிமன்றத்தினுடைய ரிட்டையர்டான ஒரு நீதிபதியினுடைய தலைமையில் அமைச்சிருக்காங்க. அது ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் யாரை செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஐஜி லெவல் ஆஃபீஸர்ஸ் அவங்க செலக்ட் பண்ணணும். தமிழ்நாடு கேடராக இருக்கணும், ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து இருக்கக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. பார்ப்போம் அதெல்லாம் எப்படி இவால்வ் ஆகுது. இப்போ தானே சி இப்போ தான் ஆர்டர் வந்திருக்கு. அதனுடைய அடுத்த போக்கு முதல் எங்களுடைய முதல் அறிக்கை எது என்பது என்றால் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்கிறோம். அதற்காக அமித்ஷா கையில் இருக்கின்ற சிபிஐ நியாயமாக செயல்படுமா என்ற அச்சம் இருக்கிறது. சபி சிபிஐ பொறுத்த மட்டும் ஒரு சார செயல்படுவதும் அது அதனுடைய அதற்கு ஸ்ட்ரென்த் இல்லாததும், ரீசெண்டாக நடந்த திரு திருவாடா திருப்புவனத்தினுடைய அஜித்குமார் மரணத்திற்கு பின்னால் எவ்வளவு தொய்வு ஏற்பட்டிருக்கிறது அந்த விசாரணையில் என்பதும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இது எல்லாத்தையும் பார்த்து நம்ம முடிவு பண்ணணும்.
ராகுல் காந்தி வந்து ராகுல் காந்தி வந்து கரூர் வர்றாப்புல, அது தவெக கூட்டணி கூட்டணி வாய்ப்பு இருக்கு.
பிரதமர் மோடி வந்து
ராகுல் காந்தி கரூர் வர்றா வர்றாருங்கிறது உங்கள் மூலமாக தான் எனக்கு தெரியுது.
அந்த தகவல் இருக்கு சார்.
ராகுல் காந்தி பயணத்திட்டம் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
மோடி வந்து தமிழ் தமிழ் பா பாதுகாக்கிறதுக்கு பாடுபடுறாரு அப்படின்னு சொல்லி எல்முருகன் சொல்லியிருக்காரு. மத்திய அமைச்சர். காசி தமிழ் சங்கத்தை அதை வச்சு வளர்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். எல்முருகன் நேற்று பேசும்போது பதின பதினோரு லட்சம் கோடி ரூபா தமிழ்நாட்டுக்கு கொடுத்ததாகவும், பத்து வருஷத்தில் பதினோரு வருஷத்தில் தமிழகத்துக்கு வந்து பெருசாக மோடி வந்து பாதுகாக்கிறாராகவும் சொல்லியிருக்காரு. அண்ணன் முருகன் அவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், இது வரைக்கும் ஜிஎஸ்டி மூலமாகவும் இன்கம் டேக்ஸ் மூலமாகவும் தமிழ்நாட்டில் இருந்து அவர்கள் வசூல் பண்ண பணம்ங்கிறது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபா. இது பெட்ரோலியம் மற்றும் டீசல் விற்பனையில் வர்ற எக்ஸைஸ் அமௌண்ட்டை விட்டுட்டு அது ஏறக்குறைய அறுபதாயிரம் கோடி ரூபா. இது சேர்த்தீங்கன்னா பதின பதிமூன்று பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே தமிழ்நாட்டில் இருந்து போயிருக்கு. பதினோரு லட்சம் கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. மிச்சம் ஒரு லட்சம் கோடி ரூபா எப்போ தரப்போறாரு மோடி?
முரு முருகன் எப்போ அந்த ஒரு லட்சம் கோடி ரூபாயை தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுக்க போறாரு? எங்கிட்ட வாங்கிட்டு போனது பதினோரு லட்சம் பன்னெண்டு லட்சம் கோடி ரூபா, கொடுத்தது பதினோரு பதினோரு லட்சம் கோடி ரூபானா அது எப்போ கொடுக்க போறாங்க? இதுதான் மோடி அவர்களுடைய தமிழ்நாட்டின் மேல் இருக்க போலியான பாசம், போலியான அன்பு, போலியான தமிழ்நாட்டுக்காக உழைக்கின்ற இந்த டிராமா. கொண்டுட்டு போறது பன்னெண்டு ரூபா இங்கிருந்து, கொடுக்கறது பதினோரு ரூபா. அதனால இது இந்த பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டிலிருந்து பணத்தை எடுத்துக்கொண்டு செல்வதுதான் மோடியினுடைய வேலையா இருக்கே ஒழிய தமிழர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய திட்டத்தை கொடுக்காத ஒரு மோடி அரசாக இந்த அரசு செயல்படுகிறது. இது தமிழர்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம் தான்.
நேற்று எல்மோ
இந்த பிஜேபி யாத்திரையால வந்து பிஜேபி யாத்திரையால வந்து இது நடக்கும்னு சொல்லி தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நடக்கும்னு சொல்லி அவர் எல்முருகன்.
நல்ல கனவு அவருக்கு. இந்த ஒவ்வொரு தடவை யாத்திரை நடத்தும் போதும் இதே கனவுகளோட தான் தொடங்குறாங்க. முதல்ல வேல் யாத்திரைன்னு வேலை கொண்டுட்டு வந்தாங்க. அப்போ அஞ்சு எம்எல்ஏ வந்துச்சு. அஞ்சா நாலா நாலு எம்எல்ஏ இருந்த பழனிசாமி அண்ணனையும் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து சகோதரர் அண்ணாமலை வந்து ஒரு யாத்திரா நடத்துறாரு. அந்த யாத்திரால இருந்த எம்பி சீட்டும் போச்சு. இப்போ யாத்திரை நடத்துறாரு. இருக்க அந்த நாலு எம்எல்ஏவும் என்ன போறாங்க பார்ப்போம்.
சென்னை நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில் வந்து விருதுநகர்ல நிற்கிறது சொல்லிட்டு.
அதே மாதிரி
தொடர்ந்து கோரிக்கை வச்சோம். இனிமேல் கோரிக்கை வச்சு பிரயோஜனம் கிடையாது. போராட வேண்டிய நிலைக்கு தள்ளி இருக்குது இந்த மத்திய அரசு. விருதுநகரில் இந்த ஆண்டுக்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் ரயில்வே நிர்வாகம் நிறுத்தவில்லை என்றால் விருதுநகரில் அதுக்காக போராட வேண்டியிருக்கும்.
தொடர்ந்து இந்த விசிகாவோட இஷ்யூ ஒன்று போயிட்டு இருக்கு. விசிகா தலைவர் அந்த நம்ம சென்னை ஹைகோர்ட்டுக்கு முன்னாடி இருந்த சம்பவம். நேற்று கூட ஒரு மேடையில வந்து அவர் வந்து அவர் அதாவது திருமாவளவன் கொடுக்குற அந்த ஸ்டேட்மெண்ட் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாச முறையில வருதுன்னு சொல்லிட்டு வந்து எதிர்கட்சி குற்றச்சாட்டுறாங்க. நேற்று பொது மேடையிலே வந்து ஒரு விஷயம் சொல்லிருக்கிறாரு, நாங்க அவர் முறைச்சார், நாங்க அடிச்சோம், அது கூட அப்போ கூட அவர் சரியா அடிக்கல, நாங்க சரியா அடிக்கலன்ற ஒரு கருத்தை வைக்கிறார். ஒரு அரசியல் தலைவர், ஒரு ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இந்த மாதிரி பேசும்போது தொண்டர்களோட மனநிலை எப்படி நினைக்கிறீங்க? அவர் பேசுனது சரிதான் நினைக்கிறீங்க?
இல்லை, அண்ணன் திருமா அவர்களை பொறுத்த மட்டும் இல்லை, எப்பொழுதுமே ரொம்ப நிதானத்தோடு பேசுபவர். அவரை பொறுத்த நான் அவர் அவர் இந்த பேசுனதை நான் பார்க்கல, பார்த்துட்டு உங்களுக்கு அதை பற்றி கமெண்ட் பண்ணுறேன்.
அதே மாதிரி நூற்றாண்டு கண்ட காங்கிரஸ் கட்சி கட்சி வந்து நூறு ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா அந்த கட்சியில வந்து தலைவரா வர்றதுக்கு வெளியிலேருந்து வந்த அடுத்த கட்சியிலிருந்து வந்தவங்களுக்கு கொடுக்குறாங்க, உழைக்கிற அந்த கட்சியில இருந்து உழைக்கிறவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. யாருக்கு வந்து திமுக யாரு ஜால்ரா போடுறாங்களோ அவங்களுக்கு தான் தலைவர் பதவி கொடுக்குறாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி நேற்று ஒரு பிரச்சாரத்துல வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். அது எப்படி நீங்க பாக்குறீங்க ஒரு காங்கிரஸ் கட்சி பார்லிமெண்ட் மெம்பரா?
அவர் பிஜேபி பற்றி சொல்றாருன்னு நினைச்சேன், நயினார் நாகேந்திரனுக்கு பதவி கொடுத்ததை பற்றி சொல்லிடுறாருன்னு நினைச்சேன். நீங்கள் நல்ல வேளை கடைசியாக காங்கிரஸ் கட்சின்னு சொன்னீங்க. பாஜகவை பொறுத்த மட்டும் நயினார் நாகேந்திரன் அதிமுக இருந்து போனவர், அவர் அவரை தலைவராக்கியிருக்காங்க பாஜக. அதை பற்றி கேட்கறதுக்கு அண்ணன் பழனிசாமி அண்ணனுக்கு என்னைக்கு தைரியம் வருதோ அன்னைக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்லிடுவோம். சரியா?